வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம்னா, மதுரையில் வருஷா வருஷம் நடக்கிற அக்ரிடெக் அந்த இன்ஃபோ அந்த கண்காட்சிக்கு நம்ம போகிறோம். இது எந்த இடத்துல நடக்குதுன்னா, நம்ம பைபாஸ் மாட்டுத்தாவணியிலிருந்து நம்ம திருமங்கலம் போகிறோம்ல ரிங் ரோடு, அந்த ரிங் ரோடில் நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் ஒட்டி இருக்கிற ஐடிசி ஸ்கட்டர் அப்படின்ற இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. 16, 17, 18 3 நாளில் நடக்குது. இன்னைக்கு வந்து நம்ம 16ஆம் தேதியே உள்ளே போகிறோம். உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி விஷுவல் பண்ணிடுறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எந்த கடையில் என்ன இருக்குது, டக்குன்னு போனோமா வாங்கினோமா அப்படின்னு வர்றதுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. வாங்க உள்ளே என்ட்ரி ஆகும். நம்ம தான் மொதல் வந்திருக்கோம். வந்தோடனே பாருங்கள், இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது. வார்டு உள்ளே போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பார்த்துட்டு நமக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடுறோம். உள்ளே என்ட்ரி ஆகுறோம். உள்ளே என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ஃபேமஸ் லிங்கா கெமிக்கல்ஸ் அவங்க கடை தான் நம்மளுக்கு மொதல் லெஃப்ட் சைடில் இருக்குது. இது நயகரா. இந்த நயகரா வந்து எதுக்காகனா, நம்ம சொட்டு நீர் பாசனம் போட்டிருப்போம். அந்த சொட்டு நீர் பாசனம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஓடணும் அப்படின்றக்காக இந்த நயகராவை அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். இது லிங்கா பயோ ஆர்கானிக் கெமிக்கல் உரங்கள் என்னென்ன வேணுமோ எந்த எல்லாத்துக்கும் இந்த கடையில் உரம் இருக்குது. நம்மளுக்கு தேவைன்னா ஃபஸ்ட்டு போனோன்னுமே டக்குன்னு வாங்கினோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படின்ட்டு இருக்கலாம். ஆனால் வந்து நம்ம எல்லாத்தையும் எல்லா கடையும் காமிக்கணும். காமிச்சிட்டு என்னென்ன எந்த கடை எத்தனாவது ஸ்டால் அப்படின்றதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அப்படியே கொஞ்சம் பொறுமையாக வாங்க, 20 நிமிஷம் பதிவு. பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் கிளம்பி வந்தீங்கன்னா வந்துடலாம். இது எக்கி பம்ப்ஸு, நமக்கு தேவையான நீர்மூழ்கி மோட்டர் ஃபுல்லாக அந்த கம்பெனிக்காரங்க வச்சுருக்காங்க. கொஞ்சம் அன்பிராண்டட் கம்பெனி தான், கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வசந்தம் அக்ரிடெக்கு பைபாஸில் இருக்குது. மதுரையோட famous the one and only Vasantham Agritech. 3 shop போட்டிருக்காங்க, 3 ஸ்டாலு முன்னாடி மட்டும் உள்ள வெளியில் போட்டிருக்காங்க, அவுட்டரில் ஒரு ஸ்டால். அவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், எதுனா தேவைப்படும்னா கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதில் என்ன பியூட்டினா எல்லாமே ஆஃபர் ரேட்டில் இருக்குது. நீங்கள் கையிலோட காசோடு வந்தீங்கன்னா அப்படியே அந்த ஆஃபர் ரேட்டில் எடுத்துகிட்டு போயிடலாம். Aadhaar card, PAN card, ration card, இந்த மாதிரி எல்லா பொருளையும் கொண்டு வந்துட்டீங்கன்னா கையோட வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது இந்த ஆஃபருக்காக நம்ம வெயிட் பண்ணியிருந்தேன்னா, ஏன்னா இந்த 7 ஹெச்பி மோட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. இது எல்என்கே, அந்த ஸ்டார்டர் நம்ம பார்த்துருக்கோம்ல எல்என்கே, ஃபுல்லாக வந்து இந்த கடையில் தான் வச்சுருக்காங்க. முத நாளாக என்னன்னு தெரியல, என்கொயரிஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம இயர்லி மார்னிங்கே நம்ம போயிட்டோம். 10 to 6 இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 10 to 6. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இது சோலார் ஃபென்சிங்கு.
ஃபுல்லாக வந்து சோலார் போட்டு எர்த் லைன் கொடுத்து ஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவை அப்படின்றப்ப இதை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. இது ஏடிஆர் சோலார், அதாவது உலர்த்துறது சோலார் அந்த இதுலேயே வந்து அந்த பயிர் வகைகளை உலர்த்துறதுக்கான ஒரு மெத்தட், சும்மா ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஒன்று இருக்குது. தனித்தனியாக எல்லாத்துக்கும் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க முடியாது. அந்த வீடியோ பதிவில் நான் வச்சிருப்பேன். அந்த கான்டாக்ட் நம்பரை எடுத்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பேசிக்கிங்க. ATR solar. அடுத்து வந்து அமுல் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இது ஃபுல்லாக ஃபெர்டிலைசர் கம்பெனி. இது நமக்கு தேவையான ஆர்கானிக் உரங்களை வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இங்கே வாங்கினா என்ன ஆகும்னா கொஞ்சம் வேல்யூபிள் ப்ரைஸில் கிடைக்குது இங்கே. இது வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ். இவங்களும் நம்ம அக்ரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக கொடுக்குறாங்க. மதுரையில் தான் இருக்காங்க. வெங்கடேஸ்வரா ஃபார்ம் இம்ப்ளிமெண்ட்ஸு. நம்ம தீக்கதிர் ஆஃபீஸ் இருக்குல்ல, பாத்திமா காலேஜுக்கு முன்னாடி ஸ்டாப்பு, அந்த ஸ்டாப் அவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சக்திமான் கம்பெனிக்காரங்க, ஸ்ரீ கிருஷ்ணா டிராக்டர். இவங்ககிட்ட வந்து சக்திமான் பிராண்டட் ஐட்டங்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த டிராக்டருக்கு அது உதிரி பாகங்கள் எல்லாமே இங்கே டிராக்டரே வாங்கிக்கலாங்க. அடுத்து வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஃபார்ம் இம்ப்ளிமெண்ட்ஸ். இவங்க கொஞ்சம் நல்ல ரேட்டில் வச்சுருந்தாங்க. இது பாருங்களேன், 58,000 ரூபா விஎஸ்டி பவர் வீடர் வந்து 30,000 தான், 28,000 ரூபா ஆஃபர் ரேட்டில் வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா, ஆனால் 35,000 ரூபா ரேட்டில் வந்துடுது. இது நல்ல ஒரு இதுங்க, 7 HP. இது பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா 7 HP. Branded மாறுது, விஎஸ்டியில் இருக்குது, கிசான் கிங் இது, அந்த மாதிரி பிராண்டட் மாறுதுல, அதனால் ரேட்டு உங்களுக்கு 28,000 ரூபாயிலேருந்து உங்களுக்கு நம்மளுக்கு பவர் வீடர் இவங்க கிட்ட கிடைக்குது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஃபார்ம் நல்லா இருந்துச்சு இந்த இடத்துல. அடுத்து வந்து பெஸ்டின். இவங்களும் மோட்டார், நீர்மூழ்கி மோட்டார், மேலே மோட்டார் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்களேன், 1 HP 2 HPலேருந்து நமக்கு தேவையான ஐட்டங்கள் இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாதவங்க அவங்களோட கான்டாக்ட்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ஸை கான்டாக்ட் பண்ணி என்னப்பா ஆஃபர் என்ன ஏதுன்னு கேளுங்க. ஒன்லி கொஞ்சம் சீப் அண்ட் ப்ரைஸில் கிடச்சிச்சின்னா வாங்கிருங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா ப்ரூனர். இது நம்ம கொடுக்குற ப்ரூனர் இல்லை, இது வேறு மாதிரியான ப்ரூனர். இந்த ப்ரூனரே பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொல்கிறாரு. நம்ம வந்து 700 ரூபா ரேட்டுக்கு இப்போ கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ரூனர் பார்த்தீங்கன்னா 450 ரூபா சொல்கிறாப்புல. கேட்டால் பிராண்டடுன்றாரு, இந்தியன் மேக்குன்றாரு. சரி, ரைட், ஓகே. இது வந்து ஸ்ரீ பாலாஜி இண்டஸ்ட்ரீஸு.
இந்த எண்ணெய் ஆட்டுற செக் மிஷின்ஸு இது எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணால் அந்த மேலே இருக்கு பாருங்களேன், நோட் பண்ணிக்கோங்க. என்ன ஆஃபர்னு கேட்டுங்க. இல்லை இங்கே புக் பண்ணீங்கன்னா பாதி ரேட்டுன்றப்ப நம்மளுக்கு என்ன, கிளம்பி போய் புக் பண்ணிட்டு வாங்கிட வேண்டியதுதான். இது ஹோண்டா ஃபுல்லாக. ஹோண்டா வந்து எந்த டிஸ்கவுண்ட்டும் கிடையாதுங்க, ஒரே ரேட்டு தான். இங்கே பாருங்க, 81,000 ரூபா. அடுத்து இருக்குது ஒரு 55,000 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த இது சின்ன பவர் வீடர் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 34,000 58,000 ரூபா. ஆனால் பிராண்டு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம் பிராண்டுக்கு. இந்த கடையிலையும் நல்ல ஒரு இது வச்சுருந்தாங்க. நம்ம டூல்ஸ், அக்ரி டூல்ஸு ஃபுல்லாக நல்ல டூல்ஸாக இருந்தது. 150 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. பெரிய டூல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 750 ரூபா, 1000 ரூபா வந்துடுது. 2-3 கடை பார்த்தேன். இதுதான் ஃபஸ்ட்டு கடை அக்ரி டூல்ஸுக்கு கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாங்க டூல்ஸு. இப்போ அந்த செடி வச்சுருக்கவங்க, வெட்டி விட்றவங்க இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை யூஸ் பண்ணலாம். ஸ்ரீ சுந்தரி அக்ரோ இவங்கன்னு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக agri equipment, power weeder, brush cutter, அந்த ஷா இந்த மாதிரி ஐட்டங்கள் வச்சுருந்தாங்க. சத்தியம் ஹார்டிடெக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு தோட்டம் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. மதுரைக்காரங்க தான். நம்ம ஏரியாவுக்கு எது வேணும்னா அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள் மேலே, பண்ணி கொடுத்தீங்கன்னா வித்து ட்ரிப் இரிகேஷனோட உங்களுக்கு வீட்டு தோட்டம் பண்ணி கொடுத்துருவாங்க. கான்டாக்ட் நம்பரை வச்சு கான்டாக்ட் பண்ணிங்க. எவ்வளோ இடத்துக்கு எவ்வளோ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே சொல்லிடுவாங்க. இப்போ தான் கடை ஆரம்பிச்சார். இது என்னன்னு தெரியுதா? ட்ரோனு ஃபுல்லாக உரம் தெளிக்கிறதுக்காக உட்காந்துருக்காப்புல. ஃபுல் ஏசி போட்டிருக்காங்க. நல்லா நம்ம தமுக்கத்தில் போட்டிருப்போம்ல அந்த மாதிரி. இது பாருங்க, விஜேபி என்டர்பிரைசஸ் சிட்டுக்குருவிக்காக அடைய பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கொண்டு போனால் குருவி வந்து அடையுமான்றது தெரியல. அவங்க கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, பேசிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பசுமை பாரதம். இது பார்த்தீங்கன்னா அங்கே தென்னங்கண்டு, மாங்கண்டு இந்த மாதிரி கண்டுகள் வச்சுருந்தாங்க. வாங்கணும்னு பிளான் பண்ணவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். நல்லா பெருசாக ஹைட்டாகவும் இருக்குது. டப்புன்னு அடுத்த மாதம் தூக்கிட்டு போகணுமா நட்டமா அப்படின்னு இருக்கணும். நல்லா இருந்துச்சு இந்த இடமும். அகத்திய மூலிகை ஆய்வாகம். ஐயாட்டா எப்பயும் போல் இந்த வட்டமும் வருஷம் வந்து ஐயா கொடுத்தாரு. ஒரு மாத்திரை மாதிரி கொடுத்தாரு. ஆனால் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் எப்படின்னா ஃபீல் நல்லா இருந்துச்சு. அது நாகப்பா ட்ரேடர்ஸ் இவங்களும் அக்ரி டூல்ஸ் வைக்கிறாங்க. கொஞ்சமாக தான் இப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க நான் வர்றப்ப. மேபி நீங்கள் போகிறப்ப நிறைய எடுத்து வைக்க வாய்ப்பு இருக்குது.
காசு மட்டும் நிறையா கொண்டு போங்க, அள்ளிட்டு வந்துடலாம். ஹால் 3க்கு வந்துட்டோம். ஹால் 1 ஹால் 2 முடிச்சுட்டு ஹால் 3 ஹால் 4 ஒன்று இருக்குது. அது முடிச்சோம்னா அப்படியே வெளியேறிக்கலாம். சும்மா அப்படியே இது போட்டுருந்தான் எக்ஸ்போ மாதிரி. இதாங்க மெயின். இவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ட்ரேடர்ஸ் அக்ரி டூல்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம 700 ரூவாய்க்கு வாங்குறது அவரும் 700 ரூவாய்க்கு கொடுக்குறாரு. நம்ம கொரியர் சார்ஜோட 700 ரூவா வீட்டுக்கே வந்துடும். ஆனால் அவர் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 700 ரூவா கடை ரேட்டு. கேட்டால் பிராண்டடுன்றாரு.
இது பெரிய ப்ரூனர், ப்ரூனர் பெரிய ப்ரூனர்.
சரி ரைட்டு ஓகே, அவர் பொழப்ப அவரவர் பார்த்துக்கிட்டோம். நம்ம மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக ரீச் ஆகட்டும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சரி வாங்க பண்ணுவோம். இந்த கடையில் வந்து நம்மளுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குது. ப்ரூனரு, அப்புறம் வந்து தேங்காய் வெட்டுறது, மாங்காய் பறிக்கிறது எல்லாமே இருக்குங்க. இங்கே போனால் வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அது ஃபுல்லாக இங்கே இருக்குது. கண்டிப்பாக இந்த கடையில் இது பண்ணுங்க. ஹால் 3யில் இருக்கும். இதில் மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த கடை நல்லா இருக்குது, கொஞ்சம் காசு கொண்டு வந்துருங்க. அப்புறம் மக்களே, இந்த தடவை என்ன மிஸ் ஆச்சுன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்டால் வந்து நிறைய வரல. போனதெல்லாம் மேலூர், பெரியகுளம் இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட்லேருந்து வந்திருந்தாங்க தோட்டக்கலையிலேருந்து. இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் ஸ்டால் போடலை. ஒரு வேளை விலை கூடி இருக்குமான்னு தெரில. இந்த கத்தியெல்லாம் பாருங்களேன், தேங்காய் வெட்டுற கத்தி. அப்புறம் வந்து இது எக்ஸ்டெண்டபிள் போல், அந்த பைப்பை நம்ம எக்ஸ்டெண்டபிள் போடணும். ஆனால் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒரே பைப்பாக இருக்கணும். இது கேஎஸ்எம் ட்ரிப்பு பிராண்டடு. இவங்க வந்தீங்கன்னா இந்த கடையும் ஒரு விசிட் பண்ணுங்கள். புக் பண்ணிங்களா ஏதோ ஆஃபர் கொடுக்குறானான்னு கேளுங்க. நான் வந்தால் காண்டாக்ட் நம்பர் தர்றேன் உங்களுக்கு. கேஎஸ்எம் வந்து பிராண்டடு தான். காண்டாக்ட் நம்பரு இல்லை வேணால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த வீடியோ பார்த்ததுலேருந்தே உங்களுக்கு உங்களோட தேவைகளை இதில் நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக தான். ஐகான் கண்ட்ரோல் பேனல்ஸ் இவங்க ஃபுல்லாக வந்து இந்த ஸ்டார்டரு இந்த மாதிரி இது பண்ணுறாங்கல்ல, அந்த டைப்பு சேல் பண்ணுறாங்க. எவ்வளோ என்னன்னு கேட்டுக்குங்க. நம்ம வந்து அந்த பிராண்டட் தான் கேஎல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அந்த பிராண்டட் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இங்கே சேலத்துக்காரங்க. அடுத்து வந்து ஏசியன் ஸ்கேல்னால் அந்த நம்ம மீட்ரு வாங்குறோம்ல, இதெல்லாம் கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் கிடைக்குதுங்க. நம்மளுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பிராண்டட் தான் ஏசியன் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸு, ராஜபாளையத்துக்காரங்க. இங்கே வந்து ப்ரஷ் கட்டர் இருக்குது, நிறைய ஐட்டங்கள். அந்த இது பவர் வீடர்ஸ் இருக்குது நிறையா. கொஞ்சம் அன்பிராண்டட் தான், பட் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. 39,000 ரூபா அது.
சீப்னா என்ன, இன்னைக்கு எக்ஸ்போ வச்சிருக்காங்க, அதனால கொஞ்சம் ரேட்டு போடுறாங்க. மற்றபடி நீங்கள் போய் கம்பெனியில் போய் கேட்டீங்கன்னு வைங்க, கொன்றுவாங்க விலை. நம்ம எழுதி கொடுத்து தான் வரணும். இந்த 27,000 ரூபாய்க்கு ஒரு பவர் வீடர் இருக்கு பாருங்க. இது 29,000 ரூபா இந்த பவர் வீடர் மினி. ஏன்னா புதுசு வாங்கணும்னா அது ஆடு ஒரு 5-6 வருஷம் ஓடும். ஏன்னா பழசு வாங்கி நம்ம ஓட்டுறதை விட புதுசு ஓகே. இது பயோ கிராப்பு பிளான்ட்டு. இந்த இடத்துல கொய்யா, எலுமிச்சை, நாத்தங்காய் இந்த மாதிரி செடிகள் நிறையா வச்சுருந்தாரு. பசுமை இதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேளுங்களேன் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறது. ஏன்னா இவர்கிட்ட அவர் வாங்கியிருக்காரு, வாங்கினது நல்லா இருக்கு பண்ணியிருக்கு, ஆனால் மெயின்டைன் பண்ண ஆள் வர மாட்டேங்கிறான்னு ஏதோ மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். நம்மளும் பார்த்துட்டு அப்படியே கிர்லோஸ்கர் இப்போ தான் டீம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கிர்லோஸ்கர் ஒரு நம்பகமான ஒரு கம்பெனி, இங்கேயும் வாங்கலாம் வாங்க. இந்த கடையும் இருக்குது. நீர்மூழ்கி மோட்டர் எல்லா மோட்டருமே வச்சுருக்காங்க. இங்கேயும் வந்து பாருங்க, மூணுல ஸ்டாண்டு மூணில். அடுத்து இந்த கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு வந்து சவுக்கு, தேயிலை மரமாக ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி இது வந்துச்சோம்னா அந்த இதுக்கு ஃபுல்லாக ஹோல்சேலாக பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் பாருங்களேன், அதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா தூத்துக்குடிக்காரங்க அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு ஏக்கருக்கு இவ்வளோன்னு பேசி கொடுத்துட்றாங்க. ஓகே, நேட்டிவ் சீட்ஸ் நம்ம பயலுக. அங்கே பாருங்க, இஞ்சி, மஞ்சள் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. அப்புறம் வந்து 20 ரூபா 20 ரூபான்னு சொல்லிட்டு எல்லா விதையும் இருக்க மாதிரி அந்த மாதிரி போட்டு கொடுத்துறாரு. அருந்தினை மரபு விதைகள், தருமபுரிக்காரரு மாயக்கண்ணு. இது கேபிஆர் தென்னை நர்சரிங்க, நம்ம ஊருக்காரங்க தான். நம்ம சோழந்தான் பக்கத்தில் இருக்க கொடிமங்கலம். ஃபுல் கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. ஆனால் 500 ரூபாங்க ஒரு மரம். ஆனால் அதோட விளைச்சலை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. டிஎன்டி குட்டநட்டை அதோட காய் பாருங்க. டிஎன்டி குட்டநட்டை, இது 2 காய் எம்ஓடி சிஓடின்னு இருக்குல்ல, அந்த காய்களை பாருங்களேன். ஓனர் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க.
மதுரை மஞ்சள் குட்டை ரகம், நெட்டை குட்டை, ஆரஞ்சு குட்டை ரகம். அந்த காயை பாருங்களேன், எடுத்து வச்சிருக்காரு பாருங்க. வந்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துருங்க காய். இந்த இடத்துல நல்லா வச்சிருக்காரு. அப்படி இல்லைன்னா ஹோல்சேலாக பேசிட்டு வாங்கணும்னா பாருங்க அடுக்கி வச்சிருக்காரு தலைவன். ஆனால் இதே வந்து நம்ம அங்கிட்டு தஞ்சாவூர் திருவாரூர் பக்கம்னா 200 ரூபா 300 ரூபா தான் செடிக்கு கொடுக்குறாங்க குட்டை நட்டைக்கெல்லாம். ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் 500 ரூபா 700 ரூபா. மெடிசன் சம்மந்தமாக இருக்குது. முடிஞ்சிருச்சுங்க. இந்த தடவை பெருசாக அந்தளவுக்கு நிறைய ஸ்டால்ஸ் இல்லை. போன தடவை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டால்ஸு, ஆனால் இந்த தடவை கம்மி. நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அப்படியே இறங்கி வர்றப்ப நம்ம தான் சொன்னோம்ல, அவங்க Ananda Madurai the best Vasantham agri அவங்களோட பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்லாம் கீழே இறக்கி வச்சுருந்தாங்க வெளியில். அதான் பாருங்களேன், அப்படியே பார்த்துக்கிட்டே நம்மளும் வெளியேறிட்டோம். ஒரு வழியாக அக்ரி எக்ஸிபிஷன் முடிஞ்சது. முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கடைசியாக வசந்தத்தில் வந்து அந்த பவர் வீடரு, பவர் ட்ரில்லரு அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் நிறையா இருந்துச்சு. ஆனால் இன்னொரு பியூட்டி எண்டில் உனக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ, எலுமிச்சங்கண்டு தான் நடணும் ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த எலுமிச்சங்கண்டுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலிஸ்ட் அவர் பார்த்தீங்கன்னா பாலாஜி, அந்த ரகம் பேர் பாலாஜி. அது PKM 1. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரகம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. இன்னொரு ரகம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான். அவரோட அட்ரஸ் இருக்குது பாருங்களேன். எலுமிச்சை தான் வேணும்னு வாங்க வர்றவங்க வாங்கிட்டு அப்படியே நம்மளும் கிளம்பிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய். இவர்கிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்க. பாலாஜி லெமன் நிறையா இருக்குது. இது என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. நான் முடிச்சுட்டு வரப்ப எடுத்தேன். என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அப்படியே வாங்கிட்டு கூட அப்படியே கிளம்பிடலாம். நார்த்தாங்க.
அவ்வளோதாங்க, இந்த வருஷம் எக்ஸிபிஷன், நம்ம மதுரை எக்ஸிபிஷன் வந்து முடிஞ்சிச்சு.
ஆ அம்மா, வினோ பேசுறேம்மா. ஆ கேக்குதாம்மா?
ஒரு வழியாக
வினோ பேசுறேம்மா.
நல்லபடியாக முடிஞ்சது. காஷ்மீரி மாங்கோ
ஆ அம்மா வினோ பேசுறேன். ஆ வினோ பேசுறேம்மா. ஆ வினோ.
இதான் ஒரு கான்டாக்ட் நம்பரு, பார்த்துக்குங்க. கடைசி வரைக்கும் நிற்க மாட்டேன் டாப்பில். சரி, நல்லபடியாக முடிஞ்சதுங்க இந்த வருஷம் எக்ஸிபிஷனு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போன வருஷம் என்னென்ன இருந்துச்சு, இந்த வருஷம் என்னென்ன இருக்குது,
ஹலோ. ஜெனிஃபர் வந்துட்டாங்களா? அங்கே தான் இருக்காங்களா?
என்ன வித்தியாசம்னு கேளுங்க, பாருங்கள். அப்படியே முடிச்சிட்டோம். இனி நம்மளும் அப்படியே கிளம்புவோம்.
கீழே தானம்மா? சரிங்கம்மா, சரிங்கம்மா, அதுக்கு தான் கேட்டேன்.
நம்மளும் அப்படியே முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.
சரிங்கம்மா, சரிங்க.
வந்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு தேவையான இது இருக்குது, இந்த இடத்துல வாங்கிட்டு நீங்கள் அப்படியே கூட கிளம்பிடலாம். இல்லை உள்ளே பார்க்கணும் அப்படின்னா உள்ளே போய் பார்த்துட்டு ஃப்ரீயாக போயிட்டு முடிச்சுட்டு அப்படியே வரலாம். சரி உறவுகளே, அவ்வளோதான், வீடியோ பதிவு முடிஞ்சது. ஒரு நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.